அந்த மாதிரி நம்ம வந்து பாட்டு பாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து ஆடி மாதம் ஒன்றாம் தேதி. இந்த ஆடி மாதம் ஒன்றாம் தேதி சூரிய பகவான் தெற்கு நோக்கி நகரக்கூடிய நாள். அப்படி தெற்கு நோக்கி நகரக்கூடிய அந்த நாளில் ரொம்ப அற்புதமான நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயம் வந்து விசேஷம் நடக்கும். நாம் எப்பயுமே சுவாமியை வணங்கும் போது வலது பக்கமாக சுற்றி வணங்குவோம், வலது பக்கமாக சுற்றி வணங்குவோம். ஏன்னா இறைவன் இருப்பது வலது புறத்தில். அதனால தான் வலது பக்கமாக சுற்றி நம்ம வந்து வணங்குறோம். இடமிருந்து வலம் வராமல் வலம் இருந்து இடமாக நம்ம வந்து இருப்போம். அப்போ அந்த வலது நாசி சுவாசம் அப்படிங்கிறது நமக்கு வலது மூக்கு வழியாக ஓடி இடது மூளை இயக்கி நமக்கு உயிர் சக்தி ஆற்றலை அதிகமாக கொடுக்கக்கூடியது. ரொம்ப சூடாக ஒரு வலது நாசில சுவாசம். யாருக்கெல்லாம் வலது நாசில சுவாசம் அதிகமாக ஓடுதோ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமானவர்களாகவும் மிக சுறுசுறுப்பானவர்களாகவும் எதையும் வந்து ஒரு வித பதற்றத்தோடு செய்யக்கூடியவங்களாகவும் சில பேர்லாம் இருப்பாங்க. அதாவது அதிகமாக சுறுசுறுப்பாக இருக்கவங்க தான் இருப்பாங்க. முறைகேடாக சுவாசம் அங்கே ஓடிச்சு அப்படின்னா பதட்டம் வந்து வரும். அப்படி இறைத்தன்மையை உள் அடக்கி வைத்து நம்மை வாழ்விக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது அப்படின்னா வலது நாசி சுவாசம். இடதுபுறம் ஒருக்களிச்சு நீங்கள் படுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட ஆயுள். அதனால தான் பல சித்தர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும், நல்ல ரொம்ப நாளைக்கு வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இடதுபுறம் ஒருக்களித்து உறங்கும் போது உறங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உறங்கிட்டு வர வர என்ன ஆகும்னா வலது நாசில் சுவாசம் ஓட ஓட ஆயுள் நீடிக்க தொடங்கும். யாருக்கெல்லாம் கடைசி காலத்தில் வந்து இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போக போயிருதோ ஆத்மா ஒரு உடலை விட்டு, அந்த நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா அதிகமான பேர் வலது பக்கம் தான் படுத்திருப்பாங்க. வலது பக்கம் படுத்து தான் அவங்க உயிர் வந்து பிரிஞ்சு ரொம்ப நாளைக்கு அவஸ்தைப்பட்டு போகிறது நீங்கள் வந்து கண்கூட பார்க்க முடியும், ஒரு சாட்சி. அப்போ இடது பக்கமே படுத்திருந்தா அவங்க உயிரே போகாது. அப்படி இல்லை, அந்த போகக்கூடிய அந்த ஆத்மாங்கிறது உட்கார்ந்த நிலையிலாம் சில பேருக்குலாம் போகும். உட்கார்ந்த நிலையில் போகக்கூடியவங்கலாம் நடந்துட்டு இருக்கும்போது, நின்று இருக்கும்போது அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் அவங்களோட உயிர் வந்து பிரியும். அப்படி பிரியறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கிய தன்மையின் மூலமாகவே வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஹார்ட் அட்டாக் வந்துலாம் போயிடுறாங்க அப்படிங்கும்போது அங்கேயும் சரத்தோட வேலை இருக்குது. இங்கே உலகத்தையே ஆளக்கூடியது சரம் தான். அப்படி இந்த ஆடி ஒன்றாம் தேதி உங்களுக்கு வந்து சூரிய பகவான் தெற்கு நோக்கி பயணிக்கின்ற வேளையில் நம்ம வலது சரத்தில் சுவாசத்தை ஓட்டணும் அப்படின்னா நமக்கு தை மாதம் வரைக்கும் மிக அற்புதமான வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வாழ்க்கை வந்து கிடைக்கும். அதுலேயும் அந்த நாள் முழுக்கவே அந்த சரத்தை வந்து அதில் ஓட்ட சொல்லி சொல்லுவாங்க. அப்படி ஓட்டணும்னா நீங்கள் சரக்கலை பயிற்சியை வந்து முழுசாக கற்று உணர்ந்து அதை வந்து தெளிவான விஷயங்கள் நுணுக்கங்களை புரிஞ்சிருக்கணும். அப்படி புரிஞ்சிருந்தால் அதுக்கு வாய்ப்பு வந்து உண்டு. அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த நாளை கொஞ்சமாவது பயன்படுத்திக்கலாமே அப்படிங்கிறத என்ன சொல்கிறேன்னா, சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு நீங்கள் வந்து குளிச்செல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு கழிவுகள்லாம் நீக்கிட்டு இடது நாசியை இப்படி இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு வலது நாசி வழியாக சுவாசம் வந்து நீங்கள் ஓட்டிக்கலாம். சும்மாவே கவனித்து பாருங்கள், உங்களுக்கு வலது பக்கம் வந்து சுவாசம் ஓடுதான்னு சொல்லிட்டு, அது ஓடுதான்னு சொல்லிட்டு இப்படி வச்சு கை வச்சு பாருங்கள், இல்லை நூல் வச்சு பாருங்கள். எந்த பக்கம் வந்து நூல் அதிகமாக ஆடுதோ அதை பொறுத்து அந்த நாசியில் சுவாசம் அதிகமாக ஓடுதுன்னு அர்த்தம். அப்போ வலது நாசியில் சுவாசம் அதிகமாக ஓடும்போது இடது நாசி சுவாசம் ஓடாதா? கண்டிப்பாக ஓடும். ஏன்னா இந்த வலது நாசி சுவாசத்தை பற்றி திருமூலர் வந்து திருமந்திரத்தில் சொல்லும் போதெல்லாம் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருப்பார். சரிங்களா? திருமூலர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒரு குழந்தை பிறப்பதற்கு முக்கியமான காரணமே ஆண் தான்.
அது மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரியும். எக்ஸ் குரோமோசோம் ஒய் குரோமோசோம்னு சொல்லிட்டு இப்போது அறிவியல் ஆராய்ச்சி மூலமாக கண்டுபிடிச்சு சொல்லியிருப்பாங்க. அதில் ஆனால் அதற்கு முன்னாடி நம் முன்னோர்கள் என்ன பண்ண கண்டுபிடிச்சிட்டாங்க, எது மூலமாக? சுவாசம் மூலமாக எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லி. மந்திரங்களும் தந்திரங்களும் எந்திரங்களும் பூஜை புனாஸ்கரங்களும் விக்கிரகங்களும் எல்லா ஜீவராசிகளுமே இயங்குவது எல்லாமே மந்திரம், எல்லாமே வந்து சரம் தான். சரத்தை இல்லாமல் சரம் அறியாமல், சரத்தை அறிந்தவன் பரத்தை அறிவான். சரம் அறியாமல் எதையுமே செய்ய முடியாது. சரம் அறியாமல் செஞ்சால் ஏதோ கண்கூடித்தனமாக யாரோ சொன்னது கேட்டு போயிட்டு இருக்கணும். சரம் அறிந்து போனோம்னா இது இதுதான் இது இதுதான் சொல்லி அப்படி புரிய வைக்கணும். வெறும் ரெண்டே ரெண்டு மூச்சு, மூணாவதாக வரக்கூடிய சுழுமுனை மூச்சு, இது மூணு சேர்ந்து தான் இந்த உலகம் மொத்தத்தையும் இயக்கிட்டு இருக்குது. அப்பேற்பட்ட அற்புதமான விஷயத்தில் ஒரு ஆணுக்கு வலது நாசியில் சுவாசம் ஓடும்போது ஒரு கரு உருவாகினது அப்படின்னா அந்த குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கும். ஒரு ஆணுக்கு இடது நாசியில் சுவாசம் ஓடும்போது பெண்ணுக்குள் கரு உருவாக்கப்பட்டது அப்படின்னா அது பெண் குழந்தையாக இருக்கும். அதே வலது நாசிலிருந்து இடது நாசி பக்கம், இல்லை இடது நாசிலிருந்து வலது நாசி பக்கம் போகும்போது அந்த கண்டோரத்தில் போய் அப்படியே சுழுமுனையே ஓடும் இல்லையா, அந்த நேரத்தில் குழந்தை பிறந்ததுன்னா அது ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா? இப்போ இப்பட்ட ரகசியத்தையே வந்து இவங்க சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் இங்கே யாரும் என்ன பண்ணல, இங்கே யாரும் அதை கேட்பதற்கு தயாராக இல்லை, அதை பின்பற்றுறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா இங்கே அறிவியல் ஆராய்ச்சி தான் இங்கே முக்கியமான வந்து பின்பற்றி போயிருக்கோம். அதனால தான் நிறைய விஷயத்தை நம்ம இழந்திருக்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயம். அதே மாதிரி இரட்டை குழந்தை வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதனால் ஆண் வந்து உடல் கொண்டு அந்த விந்து வந்து கரு உள்ளே போகும்போது அபான காற்று எதிர்கொண்டால் அந்த இதை ரெண்டாக உடைச்சிருமாமா, அதுதான் ரெட்டை குழந்தை பிறக்கிறது. அப்போ அபான காற்று எதிர்கொண்டால் இரட்டை குழந்தை பிறக்கும். இப்படி திருமூலர் வந்து ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான விஷயத்தை அற்புதமாக வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. தாய் வந்து மலத்தை அடக்கி வைத்து கொண்டிருந்தால் அந்த குழந்தைக்கு மூல வளர்ச்சி கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? வைத்துக் கொண்டிருந்தால் காது கேட்கும் தன்மை சரியாகாமல் இருக்கும் சொல்லிட்டு. அதே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு கண் பார்வையும் சரியாக தெரியாது. ஜலத்தையும் ஜலத்தையும் சேர்த்து அடக்கி வச்சிருந்தா அங்கே வந்து என்ன ஆயிரும், கண் பார்வையும் இல்லாமல் ஊமையாகவும் ஆவதற்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயத்தை முன்னோர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த விஷயத்தில் சரத்தை ஓட்டுவதன் மூலமாக இதெல்லாம் முறைப்படுத்துவதற்கான வாய்ப்பு வந்து கண்டிப்பாக கிடைக்க தொடங்கும். அப்படி முறைப்படுத்தணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்கள், நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நாளைக்கு ஒரு நாள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திக்கிட்டு சரத்தை வந்து வலது நாசியில் சுவாசம் ஓட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இன்றைய நாள்லேருந்து அதுக்கான வேலையை செய்ய ஆரம்பிக்கணும். அதுக்கு தான் இன்றைக்கே சொல்கிறேன். இன்றைய நாள் என்னென்னா தேவையில்லாத உணவுகளை சாப்பிடாம இன்று முடிந்த அளவுக்கு இரவில் சீக்கிரமாக உறங்கிட்டு காலையில் நேரத்தில் எந்திரிச்சு நல்லபடியாக குளிர்ந்த நீரில் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா அப்படியே இறைவனை வணங்கி உட்காந்துட்டு, இறைவா எனக்கு இந்த சுவாசத்தில் ஓட்டுறதுக்கு விஷயத்தை கேள்விப்பட்டேன், எனக்கு இந்த பயிற்சி தெரியாது, அதனால் நீயே எனக்கு வந்து அது சரியாக ஓடு மாதிரி செய்ப்பா அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் ஒரு சாட்டுக்கு என்ன பண்ணுங்கள், அப்படியே அமைதியாக உட்காருங்க. உட்காந்து சுவாசத்தை கவனிங்க. அப்படி சுவாசத்தை கவனிக்கும் போது இந்த சுவாசம் இந்த பக்கம் அடைபட்டுருக்கு அப்படின்னா இந்த கம்பு கோணில் நம்ம முனிவர்கள் தண்டை வைப்பாங்க இப்படி தான் தாமுடுக்கு வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சு வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு காரந்தட்டையோ ஒரு பல்சட்டியோ வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இப்படி வச்சு கீழே வச்சுக்கணும். அப்படி கீழே வந்து தொல்லை போகிற மாதிரி அப்புறம் ஒரு அழுத்தம் கொடுக்குற மாதிரி லைட்டாக அப்படி நீங்கள் அழுத்தம் கொடுத்து வச்சிங்க அப்படின்னா இந்த பக்கத்தில் அழுத்துவதன் மூலமாக உங்களுக்கு இந்த சுவாசம் வந்து மாறும். இந்த பக்கத்தில் ஒருக்களிச்சு படுக்கிறது மூலமாக இந்த சுவாசம் வந்து மாறும். உங்களுக்கு ஒருக்களிச்சு படுக்க சொல்லலாம், நீங்கள் தூங்கிடுவீங்க. அந்த நேரத்தில் தூங்காமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான். அதே மாதிரி வலது நாசில் சுவாசம் ஓடும்போது நிமிர்ந்து உட்கார்ந்து இருந்தால் ரொம்ப அற்புதமான பிரபஞ்ச சக்தி ஈர்த்து வாங்க முடியும்.
அப்போ ஏன் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருந்து செய்யணும்? அந்த சூரிய உதயம், அதாவது சூரிய உதயம் ஆகும்போது சூரியன் நகர்ந்து செல்லும் போது சக்தி நிலைப்பாடு, இந்த பிரபஞ்ச சக்தி இந்த அண்டம் முழுக்க விழுகும் இல்லையா, அந்த நேரத்தில் நம்ம வந்து வலது சுவாசம் எடுக்க ஆரம்பிக்கிறோம் இல்லை, அதுக்காக தான் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே அது ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய சுவாசம் வலது நாசியில் ஓடிட்டு இருக்கும்போது அந்த சுழற்சி நடக்கிறப்போ உங்களுக்கு சக்தி வந்து கிடைக்க தொடங்கும். இதை வந்து நல்லா நிலையை உணர்ந்தவங்களுக்கு முதல் வந்து கொஞ்ச நாளைக்கு, அதாவது இந்த நாளில் நாற்பது நிமிஷம் செய்ய சொல்லுவாங்க, குறைஞ்ச நாற்பது நிமிஷம் செய்ய சொல்லுவாங்க பயிற்சி எடுத்தவங்க. அப்படி இன்னும் பயிற்சி எடுத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தானாகவே அந்த நாள் முழுக்க அந்த சுவாசத்தை ஓட்டுறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. அப்பப்போ மா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு மாறும். அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு மாறுவதை கூட அந்த ஒரு நாளில் மட்டும் தொடர்ந்த நாளில் ஓட்டுறதுக்கான முயற்சியை அவங்க செய்வாங்க. அதுக்கான உணவு சாப்பிட்றது, அதுக்கான நிலைப்பாட்டில் இருக்கிறது, இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சுட்டே வருவாங்க. இந்த நாளில் வந்து சுவாசம் ஓட்டும் போது சில நேரத்தில் வந்து மாறுபட்ட கோபங்கள்லாம் வர தொடங்கிச்சுன்னா கூட இறைவன்ட்ட ஒப்படைச்சிட்டு அமைதியாக இருக்க பழகணும். சரிங்களா? ஸோ எவ்வளோ தூரத்துக்கு இந்த சுவாசத்தை உங்களால் வந்து கொண்டு போக முடியுமோ இந்த நாளில் பயன்படுத்திக்க முடியும், பயன்படுத்திக்கணும். வேறு எங்கேருந்து நம்ம வாங்க போகிறதில்ல. உங்களுடைய மூக்குக்குள்ள இருக்கக்கூடிய சுவாசத்தை நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க. இதுக்காக வந்து மூக்கை போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டு கஷ்டம் அப்படிலாம் பண்ணவே கூடாது. முறைகேடாக எதையும் செய்து என்ன பண்ணக்கூடாது, தவறுனை இழைக்க கூடாது. பிராணாயாம பயிற்சியில் என்ன பண்ணுவோம், வலது நாசியை அடைச்சிக்கிட்டு இடது நாசியை சுவாசத்தை விடுவோம். மறுபடியும் சுவாசத்தை எடுத்து இந்த பக்கமாக சுவாசத்தை வெளியே விட்டு இந்த பக்கம் சுவாசத்தை எடுத்து இந்த பக்கம் விடுவோம். இப்படி சுவாசத்தை எடுத்து எடுத்து விடக்கூடிய அந்த தன்மையில் நாடி சுத்தின்னு சொல்லும்போது என்ன பண்ணுவோம்னா, ஒரு பக்கம் நாசி அடித்துக்கொண்டு ஒரு பக்கமே சுவாசத்தை எடுத்து எடுத்து விடுவோம். இன்னொரு பக்கம் நாசி அடிச்சுக்கிட்டு ஒரு பக்கமே சுவாசத்தை எடுத்து எடுத்து விடுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு தன்மையில் என்ன சொல்ல சொல்கிறேன்னா, நான் இந்த பக்கம் ஓடாத சமயத்தில் இப்படி வச்சு இது பண்ணுங்க. ஒரு இருபத்தோரு முறை செய்யுங்க. இருபத்தோரு முறை செய்வது நமக்கு சுத்தப்படுத்துவதற்கு சமம். இந்த இருபத்தோரு முறை செய்யும்போது இந்த இடத்துல வந்து நல்லா அடைச்சிருக்குது அப்படின்னா சும்மா வெறும் நாசியை வச்சுட்டு விக்கு விக்குன்னு இழுக்கக்கூடாது. அந்த மாதிரி இழுத்தா உடம்புக்கு உபாதை. எப்போதுமே சுவாசத்தை வந்து எல்லா குருவும் என்ன சொல்லுவாங்கன்னா, கஷ்டப்பட்டு எடுக்காத, கஷ்டப்பட்டு உந்தி உந்தி எடுக்காத, அது உனக்கு உடம்புல இடைஞ்சல் இடைஞ்சலை உருவா உருவாக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ உந்தி உந்தி எடுக்கக்கூடாதுன்னா மூக்கு அடைச்சிருக்கு அப்படின்னா மூக்கு அடைப்பை நீக்குவதற்கான வேலையும் சேர்த்து செய்யணும். அதுக்கு தான் இந்த அட்டையை இங்கே வைக்கிறது. இப்படி அட்டையை வைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த மூக்கடைப்பு வந்து கொஞ்சமாக தீர தொடங்கும். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மூக்கடைப்பை தீர்றதுக்கான வேலையை இப்படி அட்டையை வைக்கும்போது தீரும்போது அதுக்களவை எந்த அளவுக்கு ஏறுதோ அந்த அளவுக்கு ஏறட்டும். ரொம்ப அடைச்சிருக்குது, ரொம்ப உடல் உடல் உபாதையில் இருக்கிறீங்க நீங்கள், உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது, இல்லைன்னா நோய் விட்டு வரா படுத்த படுக்கையா இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மனசில் மட்டும் இந்த பக்கம் சுவாசம் ஓடுறதா நினச்சிக்கிட்டு அமர்ந்துருங்க. அல்லது படுக்குதுன்னா படுத்துக்கிட்டே நினச்சிருங்க, தப்பு இல்லை. சரிங்களா? அந்த மாதிரி செய்யும்போது தான் நன்மை கிடைக்கும். அதை விட்டுட்டு பழநாசில் சுவாசம் ஓட சொல்லியிருக்கிறாங்க, அதனால என்ன பண்ணணும், மூக்கு அடைச்சிக்கிட்டு போட்டு விக்கு விக்குன்னு இழுத்தாது பண்ணணும்னு சொல்லிட்டு உயிருக்கு உபாதை பண்ணக்கூடிய எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. சரியா? ஒரு பயிற்சியை செய்யும்போது சுகமாக இருக்க வேண்டும். நம்மை நாளைக்கும் நலமாக வைத்துக் கொள்கிற மாதிரி அந்த பயிற்சி இருக்கணுமே ஒழிய இன்றைக்கு அதை செய்யும் போதே நம்மளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி அந்த பயிற்சியை செய்யக்கூடாது. அப்படி யாராவது அந்த பயிற்சியை செய்ய சொன்னாங்கன்னா அதை செய்யவே வேண்டாம், யார் சொன்னாலுமே. சில பேர்லாம் சொல்லுவாங்க, அந்த அண்ணாக்கை வந்து உள்ளே கொண்டு விட்டுருக்கு இப்படி தள்ளி தள்ளி தள்ளுன்னு ஒரு ஒரு காலத்தில் வீடியோ பண்ணிருக்கேன், இப்படி போய் ஒட்டணும் அப்போ தான் ஞானம் வரும் அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாது. நாக்கு அறுத்து போச்சுன்னா நம்ம உசுரே போயிடும், அந்தளவுக்கு கீழே ஒரு டண்டான் இருக்குது. சரிங்களா? அதனால் அப்படிலாம் செய்யக்கூடாது. அப்போ எந்த ஒரு பயிற்சியை செய்யறதா இருந்தாலும் என்ன பண்ணக்கூடாது, போட்டு விக்கு விக்குன்னு இழுக்கிற மாதிரி செய்யக்கூடாது. உங்களுக்கு இந்த மூக்கு அடைச்சிருக்குது, உங்களால் வந்து சுவாசிக்க முடியல, அட்டையை வச்சாலும் முடியல, அப்படி மூச்சு வச்சு இருபத்தொரு முறை பண்ணாலும் மாற மாட்டேங்குதுன்னா மனதுக்குள்ளே மட்டும் அந்த வலது நாசில சுவாசம் ஓடுதான் நினச்சிக்கங்க, அதுக்கே நன்மை நடக்கும். சரிங்களா? கர்ம பலனுடைய தன்மை ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாது, சுவாசம் ஓடாது. அப்போது விதியே மதியால் வெல்ல முடியும் அப்படின்னா அந்த விதியை மதியால் வெல்றதுக்கு என்ன பண்ணணும், இறைவன்கிற அந்த கதியை கூப்பிட்டுக்கணும். அப்படி கூப்பிட்டோம்னா அவன் உள் வந்து நம்மளுடைய கதியை ஓட்டுவான். இறைவா நீயே இந்த சரணாகதி, அதான் கதி. அவன் எப்படி கதி ஓடும்? இங்கே தானே கதி ஓடும். கதினா சுவாசம் ஓடுது, இங்கே தானே கதி ஓடும். அவனை எப்படி கதியாக கூப்பிடணும்னா சரணாகதி அப்படிங்கிற அந்த கதியை, அப்பா முருகா சரணாகதி அடையிறேன், எனக்கு இந்த பக்கம் சுவாசம் ஓட மாட்டேது, இன்றைய நாளில் நீ என்ன பண்ண, கொஞ்சம் ஓட வச்சு எனக்கு நல்ல வழியை காமிப்பா, நாள் முழுக்கவும் ஓட வச்சு நல்ல வழியை காமிப்பா, உங்கள்கிட்ட நான் சரணாகதி அடையிறப்பா. அந்த கதியை கொண்டு போய் அவன் நம்ம ஒப்படைத்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய கதியை ஓட்டுவதற்கு கேட்கணும். சரிங்களா? இல்லை உங்களுக்கு அம்மனை பிடிச்சிருக்குதா அம்மன்ட்ட, சரிங்களா? எந்த தெய்வத்தை பிடிச்சிருக்கிறதோ அந்த தெய்வத்துக்கிட்ட நீங்கள் என்ன பண்ணுங்களா, பிரபஞ்சத்தை பிடிச்ச பிரபஞ்சமே அப்படி சரணாகதி மட்டும் வேண்டிக்கிட்டு நீங்கள் உட்காரலாம். சுவாசமே உள்ள நாம் சரணாகதி சரணாகதி நீ ஏன் இந்த பண்ணிக்க ஓட்டிக்கோன்னு சொல்லிட்டு உட்காரலாம். அப்போ ஓட்டி போட்டு நம்ம சாட்டி எல்லா வேலையும் பார்த்து கம்முன்னு கூப்பிட்டு வச்சு தூங்கலாமா? நாம் ஏதாவது ஒன்று மெனக்கெட்டு செய்யணும்ல. அதனால் நம்மளால் முடிஞ்சது அப்படின்னா அந்த நேரத்தில் உட்கார்ந்து அமைதியாக உட்கார்ந்துக்கிட்டு ஒரு இருபது நிமிஷம் அல்லது ஒரு நாற்பது நிமிஷம் நாம் வந்து கொடுக்குறோம். அந்த நேரத்தை நம்ம ஏற்கனவே காலம் கொடுத்த நேரத்தை நாம் நமக்காக பயன்படுத்தி அதுக்கு திருப்பி கொடுக்குறோம். அப்படி கொடுக்குற மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மேன்மையான விஷயம் நிச்சயமாக கிடைக்கும் என்பது அனுபவ ரீதியாக சொல்கிறேன். ஏன்னா சரத்தோடு பயணிக்கும் போது தான் அந்த சரம் செய்யக்கூடிய வேலையெல்லாம் ரொம்ப வியப்பாக இருக்குது. அவ்வளோ அற்புதமாக காலையில் சரம் மாறிச்சுன்னா அன்றைக்கி நாள் எப்படி இருக்கும், சரம் சரியாக ஓடுனா அன்றைக்கி நாள் எப்படி இருக்கும். அப்போ சரம் சரியாக ஓடுவதற்கும் மாறுவதற்கும் வித்தியாசம் நல்லா தெரியும். அப்போ சரத்தோடு பயணிக்க பயணிக்க அவங்களுக்கு நேரம் சரியில்லையா, ஆட்டோமேட்டிக்காக இறைவன் பணியை கொண்டு செய்கிற மாதிரி கொண்டு போய் விடும். ஆஹா, இன்னைக்கு இதுதான் காரணமா, அப்போ டைம் இருந்தால் கரெக்டாக ஓடி இறைவன் பணி கொண்டு விட்டுருச்சு. அந்த வேலையை எந்த வேலையுமே செய்யக்கூடாது. ஏன்னா அன்றைக்கி நேரம் உனக்கு சரியில்லை, அப்போ நீ எதுவுமே செய்யாமல் என்ன பண்ண, ஜாலியாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிவிடும். இல்லையா? அதுக்கான ஆட்களை வேறு மாதிரி மாற்றி கொடுத்து செய்ய வைக்கும். இப்படி எல்லாமே பயங்கரமான ஒரு மிக பிரம்மாண்டமான விஷயத்தை நம்மளோட மூச்சு நம்மளோட மூச்சாகிய சரம் நமக்கு செய்யும். யாருக்காவது ரொம்ப நாள் படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க அதிகமாக வலது நாசில சுவாசம் ஓடுற மாதிரி படுக்க வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர்களுக்கு ஆரோக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சம் உண்டு. ஏன்னா அந்த சூடான காற்று, இந்த ஆத்ம காற்று, இறை காற்று உள்ளே போய் என்ன பண்ணும், இருக்கின்ற அனைத்தையும் எரித்து நன்மையை கொடுக்கக்கூடிய வேலையை செய்ய தொடங்கும். அந்த பக்கமே என்னால் படுக்கவே முடியல, நீ என்ன சொன்னாலும் படுக்க முடியலப்பா, ஒரு கழிச்சு படுத்த படுக்கையாக இருக்கும்போது அப்படின்னா வேண்டிக்கிட்டு ஐயா இந்த மாதிரி வலது நாசில ஓடுறோம்னு நினச்சிக்குங்க அப்படின்னாலும் சொல்லணும். அப்படின்னா கூட வந்து அந்த பிராணமுத்திரையை அவங்க கையில் வைக்க சொல்லி பழக்கப்படுத்தணும். அல்லது நீங்கள் பிராணமுத்திரையை வச்சு வச்சு ஒன்றா பார்ப்போம், இல்லை பிராணமுத்திரையை வச்சதாக கற்பனையாக செய்து கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்லணும்.
அப்போது நம்ம மனரீதியாக சில விஷயங்களை செய்வதாக நினைத்தால் கூட நன்மை நடக்கும். அதுவும் இந்த சரத்தின் மூலமாக தான். சரிங்களா? அவங்க மனசில் ஒரு கோபம், வக்கரம், வன்மம், சரிங்களா, விரோதம், குரோதம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா என்னமோ இருக்குது இல்லையா, காம இச்சை, இந்த மாதிரிலாம் நிறைய பயங்கர ஆக்ரோஷமான வரும்போதெல்லாம் பார்த்தா வலது நாசி சுவாசம் வரும். அப்போ வலது நாசி சுவாசம் தான் இதயத்தன்மை சம்மந்தப்பட்டதுங்கும் போது அதில் ஓடும்போது இதெல்லாம் வருது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் தெளிவாக இல்லாத காரணத்தினால அது வந்து என்ன பண்ணோம், இந்த நாசியில் சுவாசம் ஓடும்போது அப்படி தவறெல்லாம் கூட செய்ய வைக்கும். அப்போது இடது நாசி வலது நாசியும் சேர்ந்து கன்ஃபியூஸில் வந்து இருக்கும். அப்போ அதுக்கு தான் பயிற்சி தேவை. யார் ஒருவர் சரகலையை செய்தாலும் அவர் நல்லவராகவே மாற்றப்படுவார். யாராவது நல்லவனாக மாறக்கூடாது, துரோகியாக தான் இருக்கணும், வக்ரத்தோடு தான் இருக்கணும், வன்மத்தோடு தான் இருக்கணும், இல்லைன்னா அடுத்தவங்களை கெடுத்து கெடுத்து ஏமாற்றி ஏமாற்றி வாழ்க்கையை வாழணும், சோம்பேறித்தனமாக வாழணும், மனைவியோட காசில் வாழணும், மாமனார் காசில் வாழணும், மருமக காசில் வாழணும், இப்படி இன்னும் எத்தனை விஷயம் நண்பர்களுடைய காசெல்லாம் அடித்து பிடிச்சி தின்னு வாழணும், ஊரெல்லாம் ஏமாற்றி வாழணும் அப்படின்னு யாராவது ஆசைப்பட்டால் அவங்க சரகலை செய்யக்கூடாது. ஏன்னா சரகலை செஞ்சால் சரகலை பயிற்சியை முழுமையாக செய்தவர்கள் இந்த தவறை செய்ய முடியாது, திருந்திடுவாங்க, வேற வழியே இல்லை. ஏன்னா தன் சுவாசம் சுத்தமாகி அவர்களை திருத்தி விடும். திருத்துவதற்கு யாராவது அதிகமாக தண்ணி அடிச்சிருக்கிறாங்க, ரொம்ப பயங்கரமான போதை வஸ்துல பய பழ பயணப்படுறாங்க அப்படின்னா இந்த சரத்தை வந்து சரகலையை தொடர்ந்து கரெக்டாக பயிற்சி பண்ணிகிட்டே வந்தாங்க அப்படின்னா அவங்க அந்த பழக்கத்துலேருந்து வெளியே வந்துடுவாங்க. அவங்களுக்கு வேறு வழியே இல்லை, அவங்க அதுலேருந்து அதுலேயே இருக்க முடியாது, வெளியே வந்து தான் ஆகணும். அப்படி தன்னை முழுமையாக வாழ வைக்கக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடிய சரம். ஏன்னா இங்கே மூச்சு ஓடுது, இந்த மூச்சு என்ன பண்ணும், உள்ளே போய் எல்லாத்தையும் மாற்றும். அப்படி மாற்றம் தரக்கூடிய சரத்துக்கு முதல் நிலையில் ஆடி ஒன்றாம் தேதி வலது நாசியில் ஓடி, இரண்டாம் நிலையில் தை மாதத்தில் இடது நாசியில் ஓடி நம்மளை ஒரு வருடம் முழுவதும் பாதுகாக்கக்கூடிய அயன சரம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான சரம் மாறக்கூடிய நாள் ஆடி ஒன்றாம் தேதி. பயன்படுத்திக்கிங்க. நல்லபடியாக வாழணும், நல்லவங்களாக இருக்கணும். ஆனால் உலகத்துக்கு நல்லவங்களாக இருக்கணும், தனக்கு நல்லவங்களாக இருக்கணும், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நல்லது உள்ள இருக்கிறத பார்க்கணும், எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு யாருக்காவது ஆசை இருந்துச்சு அப்படின்னா அவங்க சரப்பயிற்சி பண்ணுங்க. அப்படி பண்ணுனா உண்மையாக சுத்தமான மனிதனாக மட்டுமே மாற முடியும் ஒழிய கெட்ட மனிதனாக மாறவே முடியாது. சரத்தை உணர்ந்தவன் பரத்தை அறிந்து, பரம்பொருளை அறிந்து, தன்னை உணர்ந்து தன்னுள் இருக்கக்கூடிய இறைத்தன்மையை அறிந்து இறைவனின் தரிசனத்தை கண்டு உலகில் நிம்மதியாக வாழ்வான் அப்படிங்கிறது சத்தியமான வார்த்தை. சரிங்களா? அதனால யாருக்காவது அந்த நிலை வேணும் அப்படின்னா சரகலை பயிற்சியை செய்யுங்க. அதெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படின்னா என்ன பண்ண வேண்டியதில்லை, சரகலை பயிற்சியை செய்ய வேண்டியதில்லை. அப்போ சரகலை பயிற்சியை செஞ்சால் சாமியாராக போய் அங்கே போய் இங்கே போய் சுற்றி போயிடுவோமா? எல்லா இடத்துலையும் இருக்கலாம். எப்படி நாம் வந்து சிறப்பாக வாழ வேண்டுமோ அந்த வாழ்க்கை அமையுங்கிறதா சரகலை பயிற்சி. சன்னியாசம் போய்கிட்டு அப்படியே காட்டு காட்டுக்கு போய் தவம் பண்ணுறது, அப்புறம் அங்கேயும் குடும்பத்தையே விட்டு போட்டு எங்கேயாவது ஓடி போயிடுறது, இந்த வேலையை செய்யாது. முறைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான கலை தான் சரகலை. உங்களை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு அற்புதமான கலை தான் சரகலை.
ஒரு தனி மனிதனின் ஒழுக்கத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய கலை தான் சரகலை. அப்படி இருக்கும்போது அவனுடைய கர்மாவை கலைப்பதற்கு உதவி செய்யக்கூடிய கலை தான் சரகலை. இப்படி பல அற்புதங்களை உள்ளடக்கிய ஒரே ஒரு விஷயம்தான் சரகலை. இந்த சரகலையை வந்து உமாவதி, அதாவது உமையாள், சரிங்களா, உமையா உமையா இருக்காங்களே, யார் பார்வதி அம்மான்னு வச்சுக்குவோம், டக்குன்னு பேர் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா சிவன்கிட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி உலகத்தில் எல்லாம் படித்த அறிவாளி நிறைய பேர் இருப்பாங்க, ஏகப்பட்ட விஷயம் தெரிஞ்சவங்க இருப்பாங்க. ஆனால் படிக்காத சாதாரண பாமர மக்கள், ஒன்றும் தெரியாத அறியாத மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது இந்த தன்மையை உணர்ந்து மேன்மைப்பட்டு வருவதற்கான கலை இருக்குதா அப்படின்னு சொல்லி போய் கேட்கும்போது அப்போ சிவபெருமான் சொல்றார், இருக்கிறது, நான் உபதேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சிவன் கொடுத்த உபதேசம், உமையவளுக்கு சிவன் கொடுத்த உபதேசம் தான் இந்த சரகலை. அப்படி நமக்காக அன்னை என்பவள் போய் சிவனிடம் கேட்டபோது அந்த தந்தையாகிய சிவபெருமான் என்ன பண்றார் அப்படின்னா, இப்படி ஒரு கலை இருக்கு, எளிமையாக உன் சுவாசத்தை நீ முறைப்படுத்தினால், உன் சுவாசத்தை நீ கவனித்தால், உன் சுவாசம் ஓடுகின்ற காலத்தை நீ அறிந்து கொண்டால், அந்த காலத்தில் நீ பயணித்தால் வாழ்க்கையில் வெற்றியெல்லாம் சொல்லிட்டு ரொம்ப எளிமையாக ஒரு கலையை கொடுத்துருக்காரு. அதுதான் சரகலை. அப்படி அங்கிருந்து பார்வதி தேவி மூலமாக அப்படியே அடுத்து நந்தீஸ்வரர்லேருந்து எல்லாத்துக்கும் போய் அகத்தியருக்கெல்லாம் போய் பல பேர்கிட்ட போயிட்டு மறுபடியும் மனித ரூபத்தில் இருக்க மனிதர்களுக்கு வந்து சேர்ந்ததுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி சொல்லும் போது கூட ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு குழந்தை இருக்கும். அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குருகுலத்தில் போய் படிக்கும்போது அந்த குழந்தை மட்டும் படிப்புல ஒரு தெளிவான ஆள் கிடையாது அந்த பையன். அப்போது எப்போ பார்த்தாலும் அந்த குரு என்ன பண்ணுவார், அவனை பார்க்கும்போது மட்டும் ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுவார். அந்த குருக்கு என்ன பழக்கம் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் ஒரு விஷயத்தை நல்லா படிக்கல அப்படின்னா திரும்ப அதை படின்னு சொல்கிறது ஒரு பழக்கம். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த குழந்தை வந்து அப்படி ஒரு தடவை கூப்பிடும்போது தானாக எந்திரிச்சிருது. அடுத்தடுத்து வரிசையில் பாடம் போது அதை பார்த்தோன்னே இந்த பையனா இவன் வந்து சரியாக படிக்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினச்சிக்கிட்டு அட கணேசா அட கணேசான்னு இருக்காரு. உடனே இவன் நினச்சிட்டான், சரி நம்ம எந்திரிச்சு நின்னதுக்கு நம்ம சரியாக படிக்கலன்னா அட கணேசா அட கணேசன்னு சொல்ல சொல்றாரு போல சொல்லிட்டு குரு சொன்னான்னு சொல்லி போட்டு என்ன பண்ணிடுறான், போய் உட்காந்துக்கிட்டு கணேசா கணேசா கணேசான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். இந்த குழந்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறான் ஒரு பையன். சொல்லி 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 கொஞ்ச நாள் கழித்து பார்த்தோம்னா திடீர்னு இந்த கணேசன் இருக்கார் இல்லையா, கணபதி, அவர் முன்னாடி வந்துடுறாரு. வந்து குழந்தாய் அப்படிங்கிறார். குழந்தையான இது இப்படி பார்த்துக்கிட்டு, யார் நீ எதுக்கு வந்த அப்படிங்கிறார். நீ தானப்பா கூப்பிட்ட, நான் எங்கே கூப்பிட்டேன்? கணேசா கணேசன் கூப்பிட்டேன். கணேசன் சொல்லி நீ நீ வருவியா? ஆமாம், கணேசன் கூப்பிட்டா நான் தானே வருவேன், என்ன தான் நீ கூப்பிட்ட, ஏன் கூப்பிட்டேன்னு? என் குரு வந்து என்னை பார்த்து கணேசா கணேசான்னு சொல்ல சொன்னான்னு நினச்சேன் நான், எனக்கு திட்டமாக இருந்துச்சு. சரி கணேசா கணேசான்னு சொல்லுவோம், திரும்ப திரும்ப சொல்லும் போது நமக்கு அறிவு வருமோன்னு சொன்னேன். அது கடைசியில் பார்த்தா நீ வந்திருக்கிற, நீ தான் விநாயகனா, நீ தான் கணபதியா அப்படின்ட்டு. ஆமாம் நான் தான் விநாயகனா. அப்படி எதுக்கு வந்த அப்படின்ட்டு, உனக்கு என்ன வர அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோடனே அவர் சொல்கிறான், எனக்கு வந்து சரியான அறிவு தன்மை வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. நானும் எவ்வளோ படித்து பார்க்குறேன், என்னால் படிக்க முடியல.
அப்போ நான் வந்து இந்த மாதிரி படித்து அறிவாளியாகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கள். அப்படியா அப்படின்னா என்ன பண்ணு, உமையாளை நினைத்து, அதாவது பார்வதி அம்மாவை நினச்சி என்ன பண்ண, வணங்க தொடங்கு, அவங்க வந்து உனக்கு வந்து சொல்லித் தருவாங்க. அப்படியா சரின்னு சொல்லி போட்டு அவர் மறைஞ்ச உடனே அவர் உட்காந்து அப்படியே சாமியை மறுபடியும் அந்த பையன் என்ன பண்ணுறான், உமையை நான் சொன்னதுனால நினச்சிட்டே உட்காந்துக்கிறான். ஒரு நாள் அந்த அம்மாவும் வந்துடுறாங்க. வந்து குழந்தை அப்படிங்கிறாங்க. யாரும்மா நீ? இதே கேள்வி, குழந்தை தானே, யாரும்மா நீ அப்படின்னு கேட்ட உடனேவும் இந்த மாதிரி நான் வந்து உமையாள் அப்படின்னு. ஏன் கூப்பிட்டாருன்னா, இந்த மாதிரி நான் வந்து எங்கள் வாத்தியார் சொன்னார், வாத்தியார் சொன்னோன்னே கணேச கணேச சொன்னேன். அப்போ கணேசன் வந்தார். வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கூப்பிட சொன்னார், உங்களை கூப்பிட்டு இப்போ நீங்கள் வந்திருக்கிறீங்க. சரி எதுக்கு கூப்பிட்டேன்னு, இதுக்கு தான் கூப்பிட்டேன், எனக்கு வந்து அறிவு இல்லைன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, என்னால் முயற்சி பண்ணாலும் அறிவு மேன்மை அடைய மாட்டேங்குது, அதனால் நீங்கள் அதுக்கு வழி இருக்குதா சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்ட உடனேவோ சரி உனக்கு நான் சொல்லித்தர்றேன், எது சரகலையை பற்றி உனக்கு நான் சொல்லித்தரேன், சரகலைன்னு ஒன்று இருக்குது, அதை சொல்லித்தர்றேன். ஆனால் சொல்லித்தரும்போது இடையில கேள்வி கேட்கக்கூடாது, சரியா? நான் சொல்லித்தரும்போது கவனிக்காமல் கவனம் உனக்கு சிதறக்கூடாது, ஓகேவா? குறுக்க பூந்து வேற ஏதாவது வேலையை குழந்தைத்தனமாக ஆட்டம் போடக்கூடாது. நீ இதில் ஏதாவது ஒன்று செஞ்சால் கூட இடையில கேள்வி கேட்டால் நான் போயிடுவேன், கவனிக்காமல் நீ விட்டாலும் நான் போயிடுவேன், இடையில உனக்கு புரியலன்னு சொல்லி என்கிட்ட நிறுத்தி கேட்கக்கூடாது, அப்பயும் நான் கிளம்பிடுவேன். நான் சொல்லிக்கொண்டே வருவேன், நீ கேட்டுக்கொண்டே வர வேண்டும்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போட்டு அந்த அம்மா வந்து சொல்லி கொடுத்துட்டாங்க அன்றைக்கி. இப்போது இந்த கலியுகத்தில் மட்டும் அந்த மாதிரி கண்டிஷன்லாம் நிறைய விஷயம் வருது. ஆனால் இந்த உலகத்தில் என்ன பண்ணுறதுல யாருமேவும் நன்மையை கலியுகத்தில் இருக்கிறதுனாலேயேவும் நன்மை தான் வருதுன்னு புரிஞ்சிக்க முடியறதில்லை. அதை உதாசீனப்படுத்தக்கூடிய மக்கள் தான் இங்கே அதிகமாக இருக்காங்க. அப்படி ஒரு குழந்தை ரூபத்தில் உள்ளே வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொல்லுவாங்க இங்கே வர்றதுக்காக. அப்போ என்ன அர்த்தம்னா, இடையில் வரும்போது இடையில என்ன பண்ணக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது. உள்ள சுவாசம் ஓடுறதை நல்லா ஆழமாக கவனித்து உள்வாங்கி பார்த்துக்கணும். வரக்கூடியதை இடையில தடுக்கக்கூடாது, இப்படி அடைச்சி தேவையில்லாமல் தடுத்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இந்த சரத்தை ஓடுறதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்போ ஓடுகின்ற சரத்தை ஓடுவதை அனுபவித்து பார்த்து இடையில் நிறுத்தம் செய்யாமல் அதை கவனித்து உள்வாங்கி கொண்டால் நாம் மேன்மை அடையலாம். இந்த அன்னை, இந்த உடம்பு தான் பார்வதி தேவி. இந்த ஒவ்வொரு மனசுல ஒவ்வொரு மனித ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த உலக ஜீவராசிக்கு அத்தனை பேருக்கும் தன்னுடைய உடம்பே சக்தியான உடம்பு. யார் வேணாலும் என்ன ஜாதி என்ன மதம் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், எப்படி சொன்னாலும் எல்லாருக்கும் உடம்பு ஒன்று தானே, அவங்க தான் சக்தி. உள்ளுக்குள்ள உயிர்னு ஒன்று இருக்குது இல்லையா, அது அத்தனையுமே சிவன். ஜீவன் என்பதே சிவன் என்று சொல்லப்பட்டது. அப்போ உயிர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ அங்கே ஜீவன் இருக்குது. எல்லாருக்கும் மூச்சு ஓடுதுல, மூச்சில் ஜாதி மதம் பேதம் பார்க்க முடியாது. மூச்சு என்ன பண்ண முடியாது, உயர்ந்த மூச்சு தாழ்ந்த மூச்சு உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு பார்க்க முடியாது. மூணே மூணு மூச்சு தான். ஒன்று இந்த பக்கம் சுவாசத்தில் முக்கியமாக மூணு மூச்சு, ஒன்று இடகல மூச்சு, ஒன்று பிங்கள மூச்சு, ஒன்று சுழிமன மூச்சு. இந்த மூன்று மூச்சு பலவிதமான காத்துகளையும் சேர்த்து ஒவ்வொருத்தர் மூளையிலும் சரியான முறையில் செயல்பட வைத்து, ஒருத்தரை வந்து கோவக்காரனா, ஒருத்தர் ரவுடியா, ஒருத்தர் வந்து அரசியல்வாதியா, ஒருத்தர் வந்து மாணவனா, ஒருத்தர் வந்து டீச்சராக, இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பத்து குழப்பத்தில் வாழக்கூடியவனா, இப்படின்னு சொல்லி பலவிதமான எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமே இந்த மூச்சு தான். ஒருத்தர் ஞானியா, ஒருத்தர் யோகியா, ஒருத்தர் அறிஞனா, ஒருத்தர் அறிவில் சிறந்த புலமை பெற்றவனாக, ஒருத்தர் உழைப்பாளியாக, ஒருத்தர் பாசக்காரனாக அத்தனையும் செய்யக்கூடியது இந்த மூச்சு தான். சரியா? அப்போ இந்த இதில் வந்து நன்மையான செய்யக்கூடிய செயலை தீமையான செய்வது அப்படிங்கும்போது மூச்சு சீராக ஓடினால் மூளைத்திறன் சிறப்பாக இருக்கும்.
மூச்சு சீராக ஓடணும்னா மூளைத்திறன் கெட்டு போயிடும். அப்போ மூளை கெட்டு போச்சுன்னா, மூளை கெட்டு போன இந்த உலகத்தில் வாழ்ந்தால் என்ன பண்ணுவான்? தப்பு தப்பான்னு பண்ணுவான். அப்படி தான் இந்த உலகத்தில் நடக்குது. அப்படி நடக்காமல் இருப்பதற்கு உதவி செய்யக்கூடியது சரம், சரகலை. அந்த சரகலைக்கு ஆடி மாதம் ஒன்றாம் தேதி என்பது மிக சிறப்பான நாள். அதனால் உங்களுக்கு இதில் முழுமையான விளக்கத்தை கொடுத்துருக்கிறேன். யாருக்கெல்லாம் பயன்படுத்தணும்னு ஆசை இருக்குதோ அவங்கெல்லாம் பயன்படுத்திக்கங்க. இந்த வீடியோ எப்போ கேட்டாலும் இருக்க விஷயம் உங்களுக்கு புரியும். இது இது கொஞ்சம் தான், சரத்தை பற்றி கூறுவதில் கொஞ்சம் தான். எப்படி கதையை சொல்லி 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 வரும்போது இந்த சரம் பரத்தை எப்படி ஆளுங்க நினச்சி பார்த்தா மிக பிரம்மாண்டமாக இருக்குது. மந்திரம் எழுதுறதும் சரத்தை வச்சு தான், சரிங்களா? எந்திரம் எழுதுறதும் சரத்தை வச்சு தான், பூஜை புனாசனம் பண்ணுறதும் சரத்தை வச்சு தான், விக்கிரகங்கள் உருவாக்கிறதும் சரத்தை வச்சு தான், நாம் வழிபாடு பண்ணக்கூடியதும் சரத்தை வச்சு தான். எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய அதீத சக்தின்னு சொல்லக்கூடிய அத்தனையுமே சரத்தினாலேயே உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சரத்தை சீர்படுத்துவதற்காக உருவா உருவாக்கப்பட்டிருக்குது. அப்போ இந்த சரத்தை உருவாக்க சீர்படுத்திக்கிட்டே வரும்போது வரும்போது ஒரு நாள் என்ன ஆயிரும்? சரத்தை சீர்படுத்தி வரும்போது ஒரு நாள் என்ன ஆகும்னா, இங்க இருக்க அத்தனை விஷயமே தானாக தெரிய தொடங்கும். அதுதான் சரத்தை உணர்ந்தவன் பரத்தை அறிவான். பரம் என்றால் அந்த பரம்பொருள் எல்லாத்தையுமே அறியக்கூடிய தன்மை வந்து வரும். அப்படி உங்களுக்கும் வேணும் அப்படின்னா எல்லோருக்குமே இது கிடைக்கும். எல்லா குருமாரும் சொல்லுவாங்க, எல்லோருமே இறைவன் பிள்ளைகள், எல்லோருக்கும் இறைவன் தரிசனம் கிடைக்கும், எல்லாருமே இறைவனை உணரக்கூடிய தன்மை கிடைக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிறத விட்டொழித்தால் அவன் உள்ளிருப்பதை காட்டி கொடுப்பான். நாம் உள்ளுக்குள்ளே எதெல்லாம் ஏற்றி வச்சிருக்கோமோ அதெல்லாம் விட்டொழிச்சோம்னா நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையை இருக்கிறத அவன் காட்டி கொடுப்பான். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம விட்டு கொடுக்கல அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய இறைத்தன்மையை நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்பே கிடைக்காம தான் போகும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ஈகோ இருக்கும். அந்த ஈகோ காரணமும் சரம் தான், ஈகோ அற்ற தன்மை காரணமும் சரம் தான். அப்போ ஈகோ காரணம் சரம்னா சரம் சரியாக ஓடாதால் அங்கே ஈகோவாகவும் கோபக்காரனாகவும் கொடூரமானவனாகவும் காம கொடூரனாகவும் போதை வஸ்துக்கு அடிமைப்பட்டவனாகவும் அடுத்தவர் மீது வஞ்சம் சொல்பவனாகவும் அடுத்தவர்களை குற்றம் சாட்டுபவனாகவும் பொறாமைப்படுபவனாகவும் தான் என்ற அகந்தை கொண்டவன் ஆணவம் கொண்டவனாகவும் மாறக்கூடிய வேலையை செய்வது எதுன்னா சரியாக ஓடாத சரம். பெண்ணை மதிக்காதவனாகவும் பெண்ணை வதம் செய்வனாகவும் ஆணை மதிக்காத பெண்ணாகவும் ஆணை வதம் செய்வதாகவும் இப்படி எல்லாம் இருக்கக்கூடியது எல்லாமே சரம் தான். பக்கத்து வீட்டில் எதிர் வீட்டில் தொந்தரவுப்படுத்தி பார்த்து அதை ரசிக்கக்கூடியவனாகவும் இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய மனுஷங்களாம் வாழ்றாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் சரம் சரியாக ஓடாதவர்கள் இப்படி வாழ்வாங்க. சரம் சரியாக ஓடுறவங்க இந்த பிரபஞ்ச இயக்கத்தோடு சேர்ந்து எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து பிரபஞ்சத்திற்கும் தனக்கும் தன் குடும்பத்திற்கும் சுற்றி இருக்கிறவர்களுக்கும் நலமானவர்களாக வாழ்வார்கள். அது எந்த விதத்துலையும் மாற்றமே கிடையாது. ஏன்னா மூச்சு நின்று போச்சுன்னா நம்ம பேச்சு போச்சு. நம்ம நடிகர் சொல்லுவார், ரஜினிகாந்த் சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி நம்ம மூச்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம பேச்சு காணாமல் போச்சு. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மூச்சு தான் நம்மளை வாழ வைக்குது. இந்த மூச்சு இருக்க வரைக்கும் தான் இந்த உலகத்தில் நாம் இருக்க முடியும். அப்போ மூச்சு இருக்கிறது உண்மை அப்படிங்கும்போது இதுவும் உண்மைதான். சுவாச பயிற்சி செஞ்சு பாருங்கள், அற்புதத்தை உணர்வீங்க, ஆனந்தத்தை உணர்வீங்க, கிரகத்தன்மையை வெல்ல முடியும். பிறவியினால் பெற்ற கர்மாவை சரத்தின் மூலமாக வெல்லலாம். வீட்டில் இருக்கக்கூடிய தோஷத்தை சரத்தின் மூலமாக வெல்லலாம்.
வருமான பிரச்சனை தொழிலில் வந்து மேன்மை அடையலாம், சரத்தின் மூலமாக வெல்லலாம். கல்வியில் மேம்படணுமா சரத்தின் மூலமாக வெல்லலாம். பதவியில் சிறப்பாக வாழணுமா சரத்தின் மூலமாக வெல்லலாம். இதையெல்லாம் தாண்டி நான் சிறப்பானவனாகவும் தெளிவானவனாகவும் ஒழுக்கமுள்ளவனாகவும் எனக்கு நானே என்னை போற்றக்கூடிய தன்மையில் வாழ வேண்டுமா சரத்தின் மூலமாக வாழலாம். இது எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னா சரத்தை பயிற்சியே பண்ண வேண்டாம். நான் ஈகோ பிடிச்சவனாக தான் இருப்பேன், நான் திமிரு பிடிச்சவனாக தான் இருப்பேன், நான் லேட்டாக தான் எல்லாத்தையும் பண்ணுவேன், ஏட்டி மூட்டியாக தான் பண்ணுவேன், குடும்பத்துக்கு ஆகாத செயல் தான் செய்வேன், இஷ்டத்துக்கு தான் சுற்றுவேன் அப்படின்னு ஆணும் பெண்ணும் யாராவது முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க சரப்பயிற்சி பண்ணணும்னா அவசியம் இல்லை, அவங்க பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி முடிவு பண்ணவங்க ஈகோவில் தலை மேலே கொம்பு வச்சு நிற்கிறவங்க சரப்பயிற்சி பண்ண மாட்டாங்க. அப்போ அதை விட்டு கொடுக்கணுங்கிறவங்க கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, சரப்பயிற்சி செய்வாங்க. அப்படி யாருக்காவது வேணாம் வேணாம் நல்ல அதாவது நல்ல வாழ்க்கை இருப்பதையும் நான் கண்டு இந்த உலகத்தில் வாழ வேண்டும் அப்படின்னு யாராவது ஆசைப்பட்டால் அவங்க சரப்பயிற்சி பண்ணணும். நான் ஏற்கனவே வாழ்க்கை நல்ல வாழ்க்கை தான், உங்களுக்கு தெரியுமா, நான் சரப்பயிற்சி பண்ணாமே நல்லா தான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு யாராவது சொன்னால் நிச்சயமாக சொல்லுவேன், அது வந்து நூறு பர்சன்டேஜ் உண்மை கிடையாது. அப்போ சரத்தை பயிற்சி பண்ணாதவங்க நல்லா வாழன்னு சொல்ல வரியா? அப்படி சொல்ல வரல. நான் ஆணவத்தோடும் கோபத்தோடையும் ஆங்காரத்தோடையும் இருப்பவர்கள் மட்டும்தான் அந்த பேச்சு. மற்றபடி சில பேருக்கு சரம் தானாகவே அப்படி சரியாக ஓடிட்டுருக்கும். அப்போ அவங்க இன்னும் அந்த எண்ணம் எப்போதுமே எப்படி இருக்கும், தெளிவாகவே இருக்கும், அவங்க பண்ணவே மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு இது தெரிஞ்சுது அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஓ, இதுதானா இது. அப்போ சரியாக ஓடிக்கொண்டிருப்பவனுக்கு தெரியும் போது அவன் ஆனந்தப்படுவான். தவறாக ஓடிக்கொண்டிருந்த ஒரு மனுஷன் இதை செஞ்சு மேன்மையடையும் போது, ஆஹா இத்தனை நாளாக நம்ம இப்படியா வாழ்ந்தோம், இப்படி ஒரு அற்புதமான வாழ்க்கை இருக்குதான்னு சந்தோஷப்படுவான். அப்போ எல்லா மனிதர்களுமே பணக்காரர்களாகவும் கோடீஸ்வரர்களாகவும் வாழவும், பணம் இருந்தாலும் கோடி கோடியாக பணம் இருந்தாலும் கோடி கோடியாக பணம் இல்லாதனாலும் சந்தோஷமாக இருக்க முடியும். ரெண்டு ரெண்டு நிலைக்கும் மாறுறதுக்கான வாய்ப்பு இங்கே வந்து உண்டு. அப்போ ரெண்டு நிலையுமே சந்தோஷமாக இருக்க முடியும் ஒழிய யாரும் எந்த பொறுப்பையும் உதறிவிட்டு போக முடியாது இந்த சரத்தை அனுபவித்து வாழும்போது. திருமணம் ஆகலையா சரத்தை சரியாக பயன்படுத்து, கண்டிப்பாக திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். குழந்தை பிறக்கலையா சரத்தை சரியாக பயன்படுத்து, குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஐம்பது வயசுக்கு மேலாச்சு குழந்தைய பிறக்கலன்னு வருத்தமாக இருக்குதா, சரத்தை சரியாக பயன்படுத்தி அந்த வருத்தம் காணாமல் போயிடும். இதுதான் விஷயம். பெண் குழந்தையா பிறகு ஆண் குழந்தையே பிறக்கலன்னு சொல்லிட்டு யாரும் வருத்தப்படுறீங்களா? இள வயசாக இருந்ததுன்னா சரத்தை சரியாக பயன்படுத்தினா ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இல்லை அந்த வருத்தத்திலேயே வயசாகி போயிடுச்சு அப்படின்னா சரத்தை சரியாக பயன்படுத்தினா வய வருத்தம் காணாமல் போயிடும். அதனால் சரத்தை பயன்படுத்தும் போது முதல்ல காணாமல் போகிறது துக்கம் காணாமல் போயிடும், வருத்தம் காணாமல் போயிடும், பயம் காணாமல் போயிடும், ஏக்கம் காணாமல் போயிடும். இது எல்லாம் காணாமல் போய் தெளிவும் அன்பும் ஆனந்தமும் மட்டும் நிறைஞ்சிருக்கும். அதுதான் சரம். வேணும்னா பயன்படுத்திக்கங்க, வேண்டாம்னா விட்டுருங்க. அப்படி கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் அப்படிங்கிறது நாளைய நாள். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சதோ அவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நண்பர்கள் யாருக்காவது இந்த வீடியோ போய் சேரும்போது அவர்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்து சரத்தினால் ஒருவன் மாற்றம் அடைந்து நலமாக வாழ்ந்தால் அந்த புண்ணியம் என் குருமார் வரை போய் சேரும். அது போக சிவன் வரைக்கும் போய் சேரும்.
நல்லபடியாக வாழ்ந்தா, சரத்தை உபயோகப்படுத்தி ஒரு மனிதன் தெளிவாக வாழ்ந்தா அந்த புண்ணியம் சிவன் காலடி வரைக்கும் போய் சேரும். அது மட்டும் உண்மை. எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு யாரெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு யாரெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக போகும். அப்பேற்பட்ட ஒரு புண்ணியமான ஒரு கலை அப்படிங்கிறது சரக்கலை. எந்த கலையிலும் இந்த புண்ணியம் கிடைக்காது, இந்த சரகலையில் மட்டுமே கிடைக்கும். ஏன் இதை அப்படி சொல்கிறேன்? எனக்குள் ஓடி வெளியே வரக்கூடிய மூச்சு உனக்குள்ளும் ஓடும், உனக்குள் ஓடி வெளிவரக்கூடிய மூச்சு எனக்குள்ளும் வரும். அப்பேற்பட்ட மூச்சை சுத்தப்படுத்தி நான் சரமாக நலமாக வாழும் பொழுது என் மூச்சு காத்தின் மூலமாக புண்ணியம் எல்லோருக்கும் பரவி போய் சேரும். மற்ற விஷயத்தில் கூட நடக்காது. அதனால தான் சரகலை என்பது புனித கலை, அற்புத கலை, அனைவரையும் வாழ்விக்கக்கூடிய ஆனந்தமான கலை. வேண்டும் என்பவர்கள் பயன்படுத்துவது மட்டுமில்லாமல் இதை மற்றவருக்கும் பகிர்ந்து கொண்டு போனால் நாம் நிச்சய புண்ணியத்தை அனுபவிக்க முடியும். சரியா? தவறாக இதை பயன்படுத்த முடியாது. சரியான முறையில் பயிற்சி செய்தவன் இதை தவறாக பயன்படுத்த முடியாது. தவறாக பயன்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய மனிதன் நெடுநாளைக்கு வாழ முடியாது. ஏன்னா சரத்தை சரியாக பயன்படுத்தணும்னா நல்லா வழியாக வாழ்வான். தப்பாக பயன்படுத்தினா வெளியே நடக்கக்கூடிய கெட்டது இந்த மூச்சு வழியாக வரும்போது திருப்பி ரிவர்ஸ் வரும்ல, மாட்டிக்குவான். அப்போது நன்மையை கொடுத்தால் திருப்பி நன்மை கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு அற்புத கலை வந்து சரகலை, சுவாசக்கலை. சரிங்களா? இது போக உங்களுக்கு ஏதாவது மருத்துவ ஆலோசனை, ஜோதிட சம்மந்தமான ஆலோசனை, வெப்சைட் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது தேவை அப்படின்னாலோ, அதுக்கப்புறம் வாஸ்து சம்மந்தமான ஆலோசனை வேணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு அதற்கான கட்டணத்தை தெரிந்து கொண்டு கட்டணத்தை கட்டி தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஆன்மீகத்துறையில் மேலும் மேலும் நீங்கள் வளர்ச்சியடைய இறைவன் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம. ஏமாம.